Puthuyugam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். Welcome to விருந்தினர் பக்கம். இன்னைக்கு விருந்தினர் பக்கம் நிகழ்ச்சியில ரொம்பவே வித்தியாசமான ஒரு மல்டி டாஸ்கரா இருக்கக்கூடிய ஒரு விமன் தாங்க வந்திருக்காங்க. Yes, who is a director, producer, lyricist அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஜெயலக்ஷ்மி மேம் அவர்களை பத்தி நான் சொல்றதை விட அவங்க கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசும்போது உங்களுக்கே அது புரியும். அவங்கள welcome பண்ணிடலாம் வாங்க. வணக்கம் மேம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
Okay, so as a director, producer, lyricist அப்படின்னு சொல்லி நான் இன்ட்ரடக்ஷன்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயங்களில் அழகாக உங்களை ஈடுபடுத்தி கொண்டு இந்த ஏஜில் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது very very truly I'm very happy அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்கள் ஜேர்னி மேம் இப்போ வரைக்கும் எப்படி இருக்குது? நீங்கள் அதை பின்னாடி திரும்பி பார்க்கும்போது how happy you are?
ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏன்னா என்னுடைய 18வது வயசுலேயே நான் லிபியா பறந்துட்டேன். That is 1980. அப்போல்லாம் வந்து ஃப்ளைட்டை பார்க்குறதும் ஒரு ஃப்ளைட்டில் போகிறதும் வெரி வெரி இது 43 வருஷங்களுக்கு முன்னால். ஸோ அப்போவே நான் லிபியா வந்து சாதாரணமாக யாருமே போயிட முடியாது, அது டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது. அந்த இடத்துக்கு நான் போகிறப்போ என்னுடைய 17 முடிஞ்சு 18 தனியாக தான் போனேன். அது எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அதாவது இங்கேருந்து பாம்பே வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. பாம்பேலேருந்து கராச்சி, கராச்சிலேருந்து ரோம், ஈஜிப்டு, அதுக்கப்புறம் தான் நான் வந்து லிபியா போகணும். லிபியாலேருந்து ட்ரிப்போலி, ட்ரிப்போலிலேருந்து பெங்காசி, அந்த அளவுக்கு போகணும். நானே தனியாக போகிறேன். எனக்கு அந்த அளவுக்கு இங்கிலீஷும் அவ்வளோவா தெரியாது எனக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு தைரியத்தில் போகிறேன். நான் தான் போகிறேன்னு பார்த்தா தெலுங்கில் ஒரு தெலுங்குக்காரமாக 2 குழந்தைங்கள வச்சுட்டு, அந்த அம்மாவுக்கு ஒன்றும் தெரில. அந்த 2 குழந்தைங்க ரொம்ப அட்டகாசம் பண்ணுது ஃப்ளைட்டில். ஸோ அவங்கள நான், எனக்கு தெலுங்கு கொஞ்சம் தெரிஞ்சதால் அவங்கள ஹேண்டில் பண்ணேன். அந்த இடத்துல போயிட்டு இமிக்ரேஷனில் போயிட்டு அவங்க வந்து பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டாங்க. கேட்குறாங்க ஆஃபீஸர்ஸு, பாஸ்போர்ட் தேடுறாங்க, அழுகுறாங்க. ஸோ நானே பேக்கு அப்போ தான் போகிறேன். இருந்தாலும் எனக்கு அந்த ஹெல்பிங் மைண்ட் இருந்தது. எனக்கு என்னன்னு நான் லைனில் நிற்கல. அப்போ அந்த அம்மாவை நான் தேத்திட்டு நான் வந்து இங்கேயே இருமா, நான் தேடி எடுத்துகிட்டு வரேன். எனக்கு தெலுங்கு தெரிஞ்சதால் அந்த அம்மா அங்கே நின்றாங்க. நான் போய் தேடுறப்போ அவங்க உட்காந்துருந்த சீட்டு கீழே அந்த குழந்தைங்க போட்டுட்டு இருக்க அந்த பையன்.
அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து நான் பேசி நான் கொண்டு போயிட்டு அவங்கள அவங்க வீட்டுக்கார்கிட்ட அந்த ட்ரிப்போலியில் அவங்க வீட்டுக்கார்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அது இன்னும் எனக்கு பெருமையாக தான் இருக்குது. நமக்கே தெரியல, நம்ம இன்னொருத்தருக்கு போய் உதவி செய்திருக்கோம். இன்னும் நான் அதை பெருமையாக நினைக்கிறேன். நான் அந்த வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நான் ஃபாரின் எல்லாமே சுற்றி வந்துட்டேன். அரபு கண்ட்ரி சுற்றி வர்றது ரொம்ப ரேரு. நான் Saudi Arabia, Jeddah, Oman, Dubai, Sagar எல்லாம் மோஸ்ட்லி அரபு கண்ட்ரியை வந்து நான் சுற்றி பார்த்துட்டேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு.
ஓகே. ஸோ இந்த 18 இயர்ஸ்ல நீங்க அந்த பக்கம் அங்க போனீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க மேம்?
நான் படிச்சுட்டு இருந்தேன். நான் ரொம்ப வாலு. எங்கள் வீட்டில் எனக்கு 7 அண்ணன் ஒரு அக்கா, நான் தான் கடைசி குட்டி. ரொம்ப வாழ்த்தனம் பண்ணுவேன். அதனால சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடணும், இங்கே இருந்தால் மாமியார் தொல்லைலாம் வரும், ஃபாரினில் தான் இவளை கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு லிபியாவுக்கு எனக்கு அந்த வயசில் நான் தனியாக போயிட்டு, அவர் போயிட்டார், விசாலாம் ட்ரை பண்ணி அனுப்புனார். அதுக்கப்புறம் நான் போனேன். புதுமையாக ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. என்ஜாய் பண்ணேன் நான் அதை.
ஓகே. ஸோ அதெல்லாம் நீங்க லைக் வந்து ஒரு வேர்ல்ட் டூர்லாம் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்க சமயத்துல எப்படி வந்து சினிமால ஆஸ் நீங்க ஒரு டிரெக்டராவோ இல்லை ப்ரொடியூசரா வரணும்னு சொல்லி உங்களுக்கு அந்த மைண்ட் செட் எப்போ வந்தது?
எனக்கு சின்னதுலேருந்தே சினிமானா டான்ஸ் ரொம்ப ஆடுவேன். சும்மா சுற்றி சுற்றி டான்ஸ் ஆடிட்டே இருப்பேன் நான். ரொம்ப கவிதைகள்லாம் எழுதுவேன் சின்னதுலேருந்தே. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் படம் எடுத்தார், ஆத்தோ ராத்தான்ட்டு. ஸோ அந்த படத்தில் அப்பயே முடிஞ்சு போச்சு. அந்த படத்தை ரீமேக் பண்ணணும் அப்படி தெலுங்கில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு இருந்தார். அப்போ சிஸ்டராக என்ன அவர் கூட என் கூட வாமா என் கூட வாமான்னு சொல்வார். அதுக்குள்ளே கொரோனா வந்துடுச்சு. அந்த கொரோனா டைமில் வந்து சரிண்ணா அது வரேனான்னு, அதுக்குள்ளே எங்கள் அண்ணன் கொரோனாவில் இறந்துட்டார். ஸோ அவர் படத்தை என்ன ஆச்சுன்னு பார்க்க போனேன். சரி நானே அப்படியே படத்தில் இன்வால்வ் ஆகி ஏன் நம்மளே ஒரு படம் எடுத்தா என்னன்ட்டு என் காதலி படத்தை நான் எடுத்தேன்.
ஸோ அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, டான்ஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, அதுக்கப்புறமா தான் இந்த சினிமாக்குள்ளே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
டான்ஸ் பிடித்த அளவுக்கு சினிமா வந்து இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
இப்போது சினிமா வந்து அந்த அளவுக்கு நம்ம தமிழ் படங்கள்லாம் கொஞ்சம் ஒஸ்ட்டாக போயிட்டே இருக்குது. தமிழ் படம்னா கல்ச்சர் கொஞ்சம் குறைஞ்சிட்டே இருக்குதுன்றதால எனக்கு அவ்வளோ இதுவாக இல்லை. இன்னும் இதை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி நம்ம லேடிஸ்க்காகவும் தேசத்துக்காகவும் நல்ல ஒரு படங்களை எடுக்கணுன்ற ஒரு வெறி எனக்கு இருக்குது.
ஓகே. இப்போ நீங்க ஏதாவது ஒரு கண்டென்ட் உங்க மைண்ட்ல இருக்கா, இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை தமிழ் சினிமால நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்ல கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும்.
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
என்ன மாதிரி கண்டென்ட் மேம்?
சொன்னால் எல்லாரும் திட்டுவாங்களே, பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல சொல்லுங்க.
இவன் தாண்டா ஆம்பளைன்னு ஒரு படத்தை நான் கண்டிப்பாக எடுக்கணும்னு ரொம்ப அப்பத்துலேருந்தே இருக்குது.
ஓகே.
ஸோ எல்லா ஜென்ஸுக்கும் அது பிடிக்காதுல்ல, திட்டுவாங்களே என்ன. ஏன்னா ஜென்ஸை பற்றி நான் தப்பாகவே சொல்லலை. என்னதான் உயர உயர பறந்தாலும் லேடிஸ் லேடிஸ் தான். அவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வந்து ஜென்ஸால் தான் இருக்க முடியும். ஈவன் எதுவாக இருந்தாலும், நம்ம வீட்டு வேலையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு ஜென்ஸுடைய ஹெல்ப்பு நமக்கு வேணும். ஸோ நம்ம வந்து ஜென்ஸுக்கு அடிமை தான். அடிமைன்னா அன்புலேயும் பாசத்துலேயும் அவங்களுக்கு நம்ம அடிமையாக இருக்கணும், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் அதையே மிஸ்பிஹேவ் பண்ணி ஜென்ஸுங்க வந்து தான்ற ஒரு இது இருக்குது இல்லையா, லேடிஸுங்களை ஒரு ஒரு தாயாகவும் தங்கையாகவும் மனைவியாகவும் அவங்க பார்த்தாலே இவன் தாண்டா ஆம்பளைன்னு நல்லா தெரியும். புரியுதுங்களா? ஒன்று ஒரு சின்ன உதாரணம் சொல்லணுன்னா, டூ வீலரில் பெண்கள் போகிறாங்க. ஸோ அவங்க சந்தர்ப்பம் என்ன, அப்போது ஒரு பொண்ணு போகுதுன்னா அது அவசரமாக ஏதோ போகுது அப்படின்னா அதில் அவங்கள ஓவர்டேக் பண்ணுறது, காரில் ஓவர்டேக் பண்ணுறது, அவங்கள ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறது, அதுக்கு பேர் ஆம்பளைத்தனம் கிடையவே கிடையாது. ஒரு பெண் போகிறான்னா ஒரு செகண்ட் நிறுத்தி நீ போம்மா அப்படின்னு சொல்கிறாங்க தெரியா, அங்கே அவங்க ஆம்பளையாக இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அப்போ இருந்த சினிமாக்கு நீங்கள் வந்து நிறைய இடங்கள் நீங்கள் சுற்றி பார்த்த அந்த டைம்ல இருந்த ஒரு சினிமாவுக்கும் இப்போ இருக்க சினிமாவுக்கும் மெயினாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வித்தியாசம் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
பைபிள், குரான், மகாபாரதம், ராமாயணம் அது எல்லாம் நம்ம படிக்கிறோம். அது எல்லாமே அட்வைஸ் பண்ணுற மாதிரி. அதுலேருந்து நம்ம அந்த மிருகத்தன்மையில் தான் நம்ம அந்த ஆதி காலத்தில் நம்ம வாழ்ந்தோம். இந்த புக்ஸ்லாம் வந்து அந்த மிருகத்தன்மையிலேருந்து நம்மளை ஒரு மனிதனாக இந்த அளவுக்கு, இந்த மீடியா அளவுக்கு கொண்டு வந்திருக்கு இல்லையா? அதில் வந்து நிறைய படங்க பாசத்தில், தாய் பாசத்தில், தங்க பாசத்தில், மனைவி பாசத்தில் அப்படி தான் படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம், இப்போ எம்ஜிஆர் படம்னா அம்மா பாசம் அதிகம் இருக்கும். அப்போ பார்க்குற ஆடியன்ஸு நம்மளும் அம்மா மேலே ரொம்ப பாசம் வைக்கணும். அந்த சினிமான்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த உலகத்திலே ரொம்ப இம்பார்ட்டன்ட் சினிமா மட்டும்தான். ஏன்னா நம்மளுடைய எல்லா விஷயத்துலையும் மீடியா வந்து கொண்டு போய் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு சேர்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்க சொல்ல அந்த மீடியா எந்த அளவுக்கு, சினிமா எந்த அளவுக்கு நாகரிகமாக ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாகரிகமாக நம்ம ஆக்கணும்.
இப்போ இது மட்டும் இல்லாமல் வெரி ரீசன்ட் டைம்ஸில் உங்களோட டிரெக்ஷனோட இதில் நீங்கள் வந்து கால் பதிச்சிருக்கீங்கன்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஸோ ஈவன் உங்களோட செகண்ட் படமாக இருக்கக்கூடிய என் காதலையும் வந்து மே மாதத்தில் வந்து ரிலீஸ் ஆக போகுது.
ம். ம். ஆமாம்.
இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணுற படங்கள் கண்டிப்பாக ஒரு கருத்துள்ள ஒரு படங்களாக இருக்கும் அப்படிங்கிறதுல there is no doubt அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ்.
ஸோ என் காதலே படம் சம்மந்தமான விஷயங்களை ஷேர் பண்ணலாம்.
இப்போ காதல்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைஃப்பில் எல்லாருக்குமே. காதல்னா எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க அந்த டீனேஜில் வருது பார்த்தீங்களா, அதுதான் காதல் அப்படின்னு நம்ம சமூகம் மோஸ்ட்லி நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. ஒரு தாய் மேலே ஒரு குழந்தை வச்சிருக்கிறது அந்த காதல், அது காதல். அப்பா மேலே பொண்ணு வச்சிருக்கிறது அது காதல். சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் வந்து லவ், ஒரு ரொம்ப டீப்பான ஒரு அன்பு இருந்தால் அது காதல். அதுதான் அதான் இந்த படத்தினுடைய என் காதலே.
எல்லாருக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு காதல் இருக்கும், அது யார் மேலே வேணாலும். ஆனால் அந்த காதல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை யாராலுமே மறக்க முடியாது, மாற்றவும் முடியாது. ஈவன் தாய் மேலே ரொம்ப காதல் இருந்தால் மனைவியால் மாற்றவே முடியாது, உண்மையான அந்த காதல் இருந்தால். அதே மாதிரி நமக்குள்ளே ஒரு காதல் இருக்குல்ல, அதுக்கு நம்ம எது வேணாலும் தியாகம் பண்ணலாம் அந்த காதலுக்கு. அதுக்கு பேர் தான் காதல். எதையும் வாங்கிறதுக்கு இல்லை அந்த காதல், எதையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும் அந்த காதல். ஸோ அதுதான் என் காதல். எல்லாருக்குள்ளேயும் ஒரு காதல் இருக்கும், அது என் காதல். இப்போ எனக்குள்ளே ஒரு காதல் இருக்கும், அது என் காதலே. அந்த காதலை யாராலையும் மாற்ற முடியாது, அதான் என் காதலே.
இத்தனை வருஷத்துல நாங்க பார்க்கும்போது ரொம்ப அமேசிங்காக ஃபீல் பண்ணுறது 64 ஏஜ்ல வந்து நம்மளோட Jayalakshmi அம்மா still she's keep on running அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆச்சரியமாகவும் இருக்கு. நாங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. What makes you to keep running? இவ்வளோ வருடங்களாக வந்து ஏதாவது ஒரு விஷயம் நம்மளவே ஈடுபடுத்தி கொண்டு பண்ணிக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
அது என்ன விஷயம்?
எனக்கு 3 பொண்ணுடா, புரியுதா? 3 பொண்ணுக்கும் இப்போ கல்யாணம் பண்ணிட்டேன், புரியுதா? அந்த குழந்தைங்களோட ஓடுறப்போ அது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் அது. அப்போ நான் எந்த வேலையும் நான் செய்யலை, எந்த இதுவும் பண்ணலை. இப்போ 3 பேருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. என்னால் சினிமாவில் சில பேர் வாழுறாங்க இல்லையா? தர்மன்றது நேராக தான் போய் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இல்லை இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு இல்லை, இன்டைரக்டாக ஒரு வேலையை பண்ணி அதனால 4 குடும்பங்கள் நல்லா இருக்குதுன்றப்போ எனக்கு அது சந்தோஷமாக இருக்குது. என் பணம் அந்த இடத்துல வேஸ்ட் பண்ணலை. எல்லாரும் சொல்லுவாங்க சினிமா எடுத்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சினிமா எடுத்து நான் வேஸ்ட் பண்ணல. யாருமே அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் குப்பையில் கொட்டவே இல்லை. அவங்கவுங்க குடும்பத்துக்கு அந்த பணம் போய் சேரும், அந்த பிள்ளைங்களுக்கு அந்த பணம் போய் சேரும், படிப்புக்கு அந்த பணம் போய் சேரும். ஸோ இன்டைரக்டாக ஒரு வேலையை வாங்கிட்டு நான் இந்த உதவியை செய்கிறேன்.
ஓகே. நாங்கள் இதில் பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேம், டிரெக்டராக நீங்கள் அந்த படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது யார்கிட்டயும் நீங்கள் அசிஸ்டன்ட் டிரெக்டராக நீங்கள் ஒர்க் பண்ணலை, எங்களுக்கு தெரியுது நீங்கள் ஒர்க் பண்ணலை.
ம்.
அண்ட் இந்த படத்துலையும் சரி போன படத்துலையும் like working as a director, producer, நிறைய வேலைகள் இருக்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் தான் கம்ப்ளீட்டாக சார்ஜ் எடுத்து எல்லாமே பார்த்துக்கணும் அப்படிங்கும் போது நினைக்கும் போதே எங்களுக்கு அவ்வளோ பெரிய வேலையை எப்படி கையில் பண்ணுறது அப்படின்னு ஒரு டவுட் வருது.
ம்.
பட் நீங்கள் அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கூலாக ஹேண்டில் பண்ணி இப்போ நீங்கள் அழகாக உட்காந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்களே, எப்படி அதை பேலன்ஸ் பண்ண முடிந்தது?
அன்புன்ற ஒரே வார்த்தை, அன்பு, அவ்வளோதான். அதை மனசில் வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, யாருன்னா தப்பு பண்ணால் ரொம்ப கோவம் வரும், அடுத்த நிமிஷம் அப்படின்னு தோணி போயிடும். இப்படி தான் பாஸ் பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா நான் நிறைய வெளிநாட்டில் எல்லாரோடையும் பழகி பழகி எனக்கு எல்லாமே காமனாக தான் தெரியும். யார் மேலேயும் விரோதம், இந்த தப்பு பண்ணுறவங்கள பார்த்தா கோபம் வரும். பஸ்ஸில் கூட அந்த சின்ன வயசில் கூட யாராவது இடிச்சிட்டாங்கன்னா, யாரையாவது ஏன் யாரையாவது இடிச்சிட்டா என் பேகு தான் பேசும், பளீர்னு அடிச்சிடுவேன். கேட்பேன் நானே, இது என்ன அமெரிக்காவாடா அப்படின்னு கேட்பேன். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம நாடு நல்லா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு ஆதங்கம் எனக்கு. பெண்களை பற்றி நிறைய ஆதங்கம். அதனாலேயே நான் சினிமாவில் அது இன்னும் இன்னும் சினிமா பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ ரொம்ப பிரேவாக இருந்திருக்கீங்க, ரொம்ப போல்டான ஒரு விமனாக இருந்திருக்கீங்க. பட் உங்களுக்கு ஏதாவது சேலஞ்சஸ் வந்திருக்கா?
சேலஞ்சஸ் சொன்னால் நிறைய வந்திருக்கு. இப்போ சமீபமாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் ஆம்ஸ்டாங்னு ஒரு ஊர் இருக்குது. ஆம்ஸ்டன் அந்த ஊர் பேர். அன்றைக்கி தான் போய் இறங்கியிருக்கிறோம் நாங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக ஆம்ஸ்டனில் போய் இறங்கியிருக்கோம். அந்த ஊர் எல்லாத்துக்கும் ஃப்ரீ. நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தா தெரியும், குடியிலேருந்து எல்லாம் ஒரு ஃப்ரீடமான ஒரு ஊர் அது. அந்த ஊரில் போயிட்டு என் 2 பொண்ணுக்கும் சின்ன குழந்தைங்க இருக்குது, அவங்க கிளப்புக்கு போக முடியாது. சரின்னு அவங்க கிளப் வீட்டில் இருந்துட்டாங்க. நாங்கள் அன்னைக்கு தான் அந்த ஊருக்கு இறங்கியிருக்கோம். ஸோ வந்து எனக்கு ஹோட்டல் பேரும் தெரியாது, ஹோட்டல் நம்பரும் தெரியாது, எந்த ஹோட்டலில் தங்கியிருக்காங்கன்னு எதுவும் தெரியாது. நான், என் 2 மருமக, என் பொண்ணு 4 பேர் காரில் போயிட்டோம். அவங்க கிளப்புக்கு போயிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், கிளப்பு தலை வலிக்கும்ப்பா, என்னை ஒரு இங்கே ஒரு சின்ன ஒரு கிளப் இருக்குது, அங்கே விட்டுடுங்க, நீங்கள் திரும்பி ரிட்டன் போக சொல்ல என்னை கூப்பிட்டுட்டு போயிடுங்க, நான் அங்கே இருக்கிறேன்னு. நான் என்னுடைய பாஸ்போர்ட்லாம் அங்கே ஒப்படைச்சிட்டு, எப்போவுமே கிளப்பு வந்து 5-6 மணிக்கு தான் மூடுவாங்க. ஸோ அவங்களுடைய கிளப்பு முடிச்சுட்டு எனக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும்னு நான் நினச்சேன். அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க சொல்ல திடீர்னு வந்து எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தராக காலி ஆகுறாங்க. ஏன்டா இவங்க காலி ஆகுறாங்கன்னு பார்த்தா அந்த சர்வீஸுங்க வந்து க்ளோஸ்ன்றாங்க. மிட் நைட்டு 2 o'clock இருக்கும். க்ளோஸ்டா? வாட், எனக்கு ஒன்றுமே தெரியாது. கோட்டை கழட்டி வச்சு பாஸ்போர்ட் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு இப்போ 2 மணிக்கு நான் எப்படி அவங்கள இது பண்ணுவேன்னு. அப்போ நான் வந்து அந்த மேனேஜர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி என்னுடைய ரிலேட்டிவ் வந்து போயிருக்காங்க, ரிலேஷன் வந்து நீங்கள் கொஞ்சம் ஏதாவது வாட்ச்மேன் என் கூட இல்லை. நோ நோ, கம்பல்சரி ரூல்டு, அந்த டைமுக்கு வந்து மூடணுன்ற ரூல்ஸ் இருக்கான், அது கம்பல்சரி மூடி தான் ஆக்குவாங்க அப்படின்ட்டு. நான் என் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு கோர்ட் எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டு அந்த வாட்ச்மேனும் கிளம்பிட்டான். அங்கே ஒரு ரிக்ஷாக்காரன் இருந்தான், அவனும் கிளம்பிட்டான். 2 போலீஸ் இருந்தாங்க.
ஏன் நிற்கிறீங்க அப்படின்னு என்னை கேட்டாங்க. இல்லை, என்னுடைய கசின் வரணும், அதுக்காக நான் வெயிட் பண்ண. அவங்களும் போயிட்டாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும், இது ரொம்ப அதிசயம், எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் இது. ஒரே ஒரு ஆள் மட்டும் அங்கே நின்றுட்டே இருக்கான். எனக்கு அவனுக்கும் ஒரு 10 அடி தான் வித்தியாசம் இருக்கும். நான் இங்கே நிற்கிறேன், அவன் அங்கே நிற்கிறான். அந்த ஊரை பற்றி எனக்கு நல்லா சொல்லியிருக்காங்க. பயம் தாங்க முடியல எனக்கு. மிட் நைட்டு 2:30 ஆயிடுச்சு. எப்படி அங்கே தனி, யாருமே இல்லை, புது ஊர், ஃபோன் நம்பர் இல்லை. என்னுடைய மருமகனுங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், அவங்க எடுக்கவே இல்லை. ஏன்னா அவங்க கிளப்பு சத்தத்தில் என் ஃபோன் நம்பர் ரிங்கு கேட்காது. நல்லா கவனிச்சுக்குமா, ரிங்கு அது போய் கேட்காது. என்னடான்ட்டு ரொம்ப பயம். எனக்கு ஏதாவது ஆனால் கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். எனக்கு ஏதாவது ஒன்று ஆகி என் பிள்ளைங்க அந்த சந்தோஷத்தை, அந்த ஊருக்கு வந்த சந்தோஷத்தை கெடுத்துடக்கூடாதே, என்னடா கடவுளே. அந்த ஆள் அங்கேயே தான் நிற்கிறான். ஐயோ எனக்கு ரெண்டாவது அவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது அந்த ஊர் ஆளுங்களுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் முடிச்சுட்டு, கடவுளே என்னடா என்னடா ஃபோன் அடிக்கிறேன். கடைசியாக ஃபோனை எடுத்துட்டாங்க. ஏய் என்ன ஆண்டி இத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்கேங்க? அப்பா இங்கே கிளப்பு மூடிட்டாங்க, நான் நடு ரோட்டில் இங்கே நிற்கிறேன், நான் கிளப்பு வாசல்லையே இங்கே ஒரு ஆள் நின்றுட்டே இருக்கிறான், அவன் எதுவும் பேச மாட்டேன்றான், நின்றுட்டே இருக்கிறான்ப்பா அப்படின்னு நான் சொன்னேன். ஐயோ நாங்கள் வர்றதுக்கு கூட 1/2 an hour ஆகும் ஆண்டி. நான் அவங்க எதுக்கு அங்கே வந்தாங்க தெரியுமா? இந்த கிளப்பில் ரொம்ப சத்தமாக இருக்குதுன்னு நல்லா வாட்ச் பண்ணும். இன்னொரு கிளப்புக்கு போகலான்னு வெளியே கார் பார்க்கிங் வந்திருக்காங்க. அப்போ தான் என்னுடைய ரிங் அவர் ஃபோன் பார்த்துருக்காரு. இல்லைன்னா அது கூட பார்த்துருக்க முடியாது. நான் வெளியே வெளியே 6 மணி வரைக்கும் அங்கே நிற்பனோ இல்லை என்ன ஆகணும் எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்னும் 1/2 an hour ஆகும். சரி நம்ம ரோட்டில் போய் நின்றுடலாம், அப்போ காருங்கெல்லாம் போவோம்ல, சேஃப்டிக்கு நின்னுடலாம் அப்படின்ட்டு நானும் கார் போகிற இடத்துல அப்போ அந்த ஆள் கேட்டான் டாக்ஸி அப்படின்னு கேட்டான். அவ்வளோதான். இல்லை நோ அப்படின்ட்டு அந்த பயத்தில் நான் இறங்கிட்டேன். அதுக்குள்ளே இவங்க வந்துட்டாங்க, நான் பிக்கப் பண்ணி வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த பேர் தான் யோசிக்கிறேன், அந்த ஆள் எனக்கு எந்த தொல்லையும் பண்ணலை. எல்லாருக்கும் கடவுள் பக்தி இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது, பட் அவர் ஒரு பாபா தான். அங்கே இருந்து என்னை எந்த தொல்லையும் பண்ணலை. என் கார் வர வரைக்கும் அவர் இன்னும் எனக்கு கண்ணீர் வருது, அது சான்ஸே கிடையாது. பாபா தான் அங்கே நின்று எனக்கு, அவன் ஒரு வார்த்தை கூட எனக்கு கேட்கவும் இல்லை, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கல, ஒன்றுமே இல்லை, அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தான். இது எவ்வளோ பெரிய இது இல்லை.
ஓகே, நீங்கள் சொல்லும் போது like I can able to connect அப்படின்னு நான் சொல்லலாம். நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் எனக்கு விஷுவலாக அப்படியே வந்து ரெப்ரசன்டேஷனாக ஓடிட்டு இருந்தது. அண்ட் நீங்கள் பார்க்கும்போது லைக் குட்டி குட்டி சேலஞ்சஸ் வந்தாலும் அதையும் தாண்டி நீங்கள் எடுத்து கொண்டு போய் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிறது it's a very big thing அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ ஒரு டிரெக்டராக வந்துட்டீங்க, ப்ரொடியூசராக இருந்துட்டீங்க, லிரிசிஸ்டாக இருந்துட்டீங்க. அடுத்த என்ன பரிணாமம் நீங்கள் எடுக்கிறதா ஒரு விஷயம் ஏதாவது பிளான் இருக்கா உங்களுக்குள்ள?
ஐயோ நிறைய இருக்குமா, தினமும் இருக்கு.
நிறைய பேரை வாழ வைக்கணும். அந்த அளவுக்கு கடவுள் எனக்கு மனசையும் இதுவும் கொடுக்கணும். வாழ வைக்கணும். எனக்கு தர்மம் பண்ணணும்னு ஆசை இல்லை, கண்டிப்பாக இல்லை. யாருன்னா வந்து ஓசியில் எனக்கு இதை கொடுங்கன்னா கண்டிப்பாக நான் கொடுக்கவே மாட்டேன். எனக்கு மனசே வராது. புரியுதா? தானன்றது கொடுக்க கொடுக்க ஜனங்க கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ பெரிய பெரிய ஆக்டருங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க வாசலில் தட்டிகிட்டே தானம் கொடுங்க தானம் கொடுங்கன்னா அவங்க எத்தனை பேருக்கு தான் கொடுப்பாங்க? சம்பாதிக்கிறவங்க எத்தனை பேருக்கு தான் கொடுப்பாங்க? கொடுத்துட்டே இருப்பாங்க. கொடுத்துட்டே இருந்தால் கேட்குறவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. தானமாய் கொடுக்கக்கூடாது. அந்த உழைப்புக்கு நம்ம ஒரு ஊதியத்தை கொடுக்கணும். எந்த செயலும் செய்ய முடியாதவங்களுக்கு நம்ம தேவையானதெல்லாம் செய்யணும்.
டெஃபினட்டாக மேம்.
கண்டிப்பாக அரிசி கொடுக்குறேன், தானம் கொடுக்குறேன்னொன்னே எல்லா ஆக்டர்ஸ் கதவும் போய் போய் பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் கதவை தட்டுறாங்க. கொடுக்கலன்னா இவன் கொடுக்கலன்னு திட்டுறாங்க. அது எப்படி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அவங்களும் கொடுப்பாங்க. சும்மா டெய்லி போய் கதவை தட்டி இதே ஒரு பழக்கமாக ஆயிடுது. நம்ம தமிழ்நாட்டில் அந்த பழக்கத்தை குறைக்கணும்னு என்னுடைய ஆசை.
என் காதலை படம் வந்து மே மாதம் ரிலீஸ் ஆகுது. அதை சம்மந்தமான விஷயங்களை நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். நம்ம வியூவர்ஸ்க்கு குட்டியாக நீங்கள் அந்த படத்தை கிறிஸ்பாக ஒரு விஷயத்தை இந்த படத்துக்காக இதுக்காக நீங்கள் டெஃபினட்டாக வந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கண்டென்ட் சொல்லணும்னா அது என்ன சொல்வீங்க?
கண்டிப்பாக பார்க்கணும். இது சொல்லி தெரிகிற கதை கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு புரியும். என்ன சொல்ல வந்திருக்கேன்றதை மட்டும் புரியும். புரியுது கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, ரெண்டாவது தடவை பார்த்துட்டு புரிஞ்சுக்கோங்க.
<laughs>
ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து உணர்தல் கம்மியாக இருக்குது நம்ம சமுதாயத்துக்கு. புரியுதா? உணர்தல் கம்மியாக இருக்குது. யாரும் அந்த படத்தில் ஒரே தடவை பார்த்துட்டு உணர்ந்தாங்கன்னா ஓகே, புரியுதுங்களா? உணரலைன்னா அது எப்படி நான் மீடியாவில் சொல்ல முடியாது அந்த கருத்தை. தயவுசெய்து பார்த்து புரிஞ்சிக்கணும், எல்லாரும் புரிஞ்சிக்கணும், எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
Okay ma'am, thank you so much. நீங்கள் அழகான நிறைய விஷயங்களை எங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்க. Thank you for joining with us today. Thank you Jayalakshmi ma'am.
Thank you, தேங்க்யூம்மா.
ரொம்ப அருமையான நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சூப்பரான இன்டர்வியூல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's tata bye bye from Brinda. Have a great day.